தமிழக அரசு அகவிலைப்படி உயர்த்தி வழங்க தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தார். சென்னை தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களின் முதன்மையான சங்கமாக தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய சங்கத்தின் சார்பில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கை. இதில் ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அகவிலைப்படியை உடனடியாக உயர்த்தி தர கோரிக்கை வைப்பதாக தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் வி. மகேந்திரகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார். அதில் தொடர்ந்து அதிகரித்து வரும் விலைவாசி உயர்வு அடிப்படையில் மக்களின் வாங்கும் திறன் மாறி வருவதை கணக்கிட்டு கடந்த ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் வழங்க வேண்டிய அகவிலைப்படியை தமிழ்நாடு அரசில் பணிபுரியும் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அனைத்து பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் ஏற்கனவே மத்திய அரசு ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மூன்று சதவீதம் அகவிலைப்படியை அரசு பணியாளர்களுக்கு உயர்த்தி வழங்கி அறிவித்துள்ளது. எப்போதெல்லாம் மத்திய அரசு அகவிலைப்படியை உயர்த்துகிறதோ அப்போதெல்லாம் மாநில அரசும் அகவிலைப்படியை உயர்த்தி அரசின் அனைத்து பணியாளர்களுக்கு உயர்த்துவதாக அறிவிப்பு வெளியிடும். அதேபோன்று தமிழக அரசு வருகின்ற தீபாவளி பண்டிகை சிறப்பாக கொண்டாட ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் முன்தேதியிட்டு வழங்கினால் பணிபுரியும் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அனைத்து பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறுவார்கள். எனவே தமிழக முதல்வர் அகவிலைப்படி உடனடியாக அறிவித்து அரசாணை வெளியிட வேண்டும் என தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.